நகைக்கடனை திருப்பி செலுத்த முடியாமல் போய்விட்டால் வங்கிகளுக்கு நெருக்கடிகள் ஏற்படுமா? இது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய நகைக்கடன், சுய உதவி குழுக்களுக்கு கொடுக்கக்கூடிய கடன், 3 லட்சம் ரூபாய் வரையில் உத்தரவாதம் இல்லாத பயிர்க்கடன், 2 லட்சம் ரூபாய் வரையிலான சிறு தொழில் கடன், 4 லட்சம் ரூபாய் வரையில் உத்தரவாதம் இல்லாத கல்வி கடன் போன்றவற்றை லட்சக்கணக்கான மக்களுக்கு கொடுத்தாலும் இதனால் ஏற்படக்கூடிய வாராக்கடன் என்பது வெறும் 1.5% தான். அதுவே 5 கோடிக்கு மேல் கடன் வாங்கி திருப்பி செலுத்தாதவர்களால் ஏற்பட்டுள்ள வாராக்கடன் என்பது 88 முதல் 90% உள்ளது. அதனால் நகைக்கடன் அதிகரிப்பு என்பது வங்கிகளை எந்த வகையிலும் பாதித்து விடாது. அதே நேரம் பெரும் நிறுவனங்களுக்கு அதிக சலுகைகள் அளிக்கப்படுகின்றன. அதாவது மொத்த கடன் தொகையில் 6% செலுத்தினாலே அவரது கம்பெனியை அவரிடமே கொடுத்து விடுவார்கள். குறிப்பாக பிரபலமான தொழிலதிபர் ஒருவர் வங்கியில் 4800 கோடி ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். இதில் 380 கோடியை அவர் கொடுத்து முடித்துவிட்டால் அவரது 94% கடனை தள்ளுபடி செய்து விடுவார்கள். அதுவே 1 லட்சம் ரூபாய் நகைக்கடனை வாங்கியவர் நான் 6000 கொடுக்கிறேன், நகையை திருப்பி கொடுங்கள் என்றால் அரசாங்கம் கொடுக்குமா? அந்த நகையை ஏலத்தில் தான் விடுவார்கள். சாதாரண மக்கள் வைக்கக்கூடிய அடமானங்களில் பண சுழற்சி இருக்கிறது. இதனால் எந்தவித நஷ்டங்களும் ஏற்பட போவதில்லை. பணக்காரர்கள் 10% உத்தரவாதம் கொடுத்தாலும் அவர்களிடம் சமரசம் செய்து கொள்கின்றனர். கடந்த ஓராண்டு காலத்தில் தங்க நகைகளுக்கான ஏலம் என்பது அதிகரித்துள்ளது. ரிசர்வ் வங்கியின் விதிகளை தனியார் நகைக்கடன் நிதி நிறுவனங்கள் பின்பற்றுவதில்லை. பொதுத்துறை வங்கிகளுக்கு தனியார் நிதி நிறுவனங்களுக்கும் ஏராளமான வித்தியாசங்கள் உள்ளன. பொதுவாக தங்க நகைக்கு 2.5% கடனை வசூல் செய்கின்றனர். corona காலத்தில் தனியார் நிதி நிறுவனங்கள் வட்டியையும் குறைக்கவில்லை. இதனால் தங்கத்தை அடமானம் வைப்பவர்களால் அதனை மீட்க முடியவில்லை. அடமான தங்கத்தை மீட்பதை விட விற்பதையே மக்கள் விரும்புகின்றனர். காரணம், மக்களால் கடனை கட்ட முடிவதில்லை. ஒவ்வொரு வங்கியும் ஒவ்வொரு தொகையை வசூலிக்கின்றன. 1 லட்சம் ரூபாய்க்கு 2500 முதல் 5000 ரூபாய் வரையில் கடன் வசூலிக்கின்றனர். இதனால் அண்மை காலமாக கள்ளச்சந்தையில் தங்கத்தின் புழக்கம் அதிகமாக உள்ளது. 30,000 டன் தங்கத்திற்கு 10,000 டன்னுக்கு மட்டுமே பில் கட்டப்படுவதாகவும் செய்திகள் வெளிவருகிறது. மக்களால் நகைக்கடனை சரியாக செலுத்த முடியாததால் கள்ளச்சந்தையில் தங்கத்தின் புழக்கம் அதிகரித்துள்ளது.